காலிஃப்ளவர் குருமா செய்ய போகிறோம். அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். Carrot beans, cauliflower, main cauliflower தான் நிறையா இருக்கணும். குருமா தான் வைக்க போகிறேன். 3 பச்சை மிளகா, 3 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை தாளிக்க, பட்டை, கிராம்பு, சோம்பு, கடுகு, தேவையான அளவு உப்பு. நான் ஒரு 2-3 தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுலேயே நான் ஆட் பண்ணி அரைச்சிட்டேன். ஸ்கூலுக்கு டைம் ஆகிறனால தனியாக எடுத்து வைக்கல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. இப்போ வாங்க காலிஃப்ளவர் குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் குருமா செய்ய போகிறோம். காலிஃப்ளவர் குருமா சப்பாத்திக்கு மஞ்சளும் கல் உப்பும் போட்டிருக்கேன். நான் காலிஃப்ளவர் பூவை பிச்சு இப்போ வச்சுருக்கேன். இப்போ சுடுதண்ணில் வேக போட போகிறேன். பட்டை, கிராம்பு, பச்சை மிளகா, சோம்பு எல்லாம் போட்டுட்டேன், தாளிச்சிட்டேன். இப்போ பெரிய வெங்காயம் பொன்னிறமாக வணக்கணும். நல்லா வெங்காயம் பாருங்கள் ப்ரௌன் ஆகுது. பச்சை மிளகாயும் நல்லா இதுவாகிடுச்சு. நல்லா சன்னமாக அரியணும் வெங்காயத்தை, நல்லா ப்ரௌன் ஆகணும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சப்பாத்தி காலிஃப்ளவர் குருமா. ப்ரௌன் ஆயிடுச்சா? இந்த சமயம் தக்காளி ஆட் பண்ணணும். இப்போ இந்த தக்காளி ஆட் பண்ணதுக்கு முன்னாடி நான் அரைச்சி வச்சுருந்தேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணியிருப்பேன். நான் தேங்காயில் அரைச்சனால ஃபைனலாக கொஞ்சம் மசாலாலாம் போட்டு கொதிச்சக்கப்புறம் தான். இப்போ கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவர் வெந்துருச்சு நமக்கு. கேரட் பீன்ஸ் பச்சையாக தானே இருக்குன்னு வேகலை இல்லை. அதனால தான் காலிஃப்ளவர்னால் காலிஃப்ளவரோடு போட்டுக்கணும். என்கிட்ட காய்கறி இருக்கவும் நான் கேரட் பீன்ஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். உப்பு பிடிக்கிட்டு நான் எடுத்து வச்ச மசாலா பவுடர்லாம் இப்போ கொஞ்சம் இது ஆட் பண்ணுறேன். ஏன்னா காலிஃப்ளவர் வெந்தது. இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேகட்டும். அப்புறம் அந்த தேங்காய் ஊற்றுற சமயத்தில் காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. கேரட் பீன்ஸ் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக விடுவோம். தேங்காய் ஊற்றக்கூடாது. காய் வேகம் கூட தேங்காய் எண்ணெய்க்கு ஊற்றாதீங்க, டக்குன்னு காய் வேகாது. நான் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். காய் வேகட்டும். நல்லா பாருங்கள், காய் வந்துருச்சு. குருமா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் காலிஃப்ளவர் போட போகிறேன். பாருங்க, காலிஃப்ளவர் போட்டுட்டு அரைச்ச தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குருமா, காலிஃப்ளவர் குருமா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்குறப்ப நான் கொத்தமல்லி ஆட் பண்ணி இறக்கிடுவேன். சுவையான டேஸ்ட்டான காலிஃப்ளவர் குருமா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தழை போட போகிறோம். பாருங்க, நல்லா கம கமன்னு நல்லா செம்மையாக இருக்குது காலிஃப்ளவர் குருமா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டோம்.